ஹலோ மக்களே, தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதனால் ஆளும் கட்சியை எதிர்த்து மற்ற கட்சிகள் தங்கள் கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. எதிர்க்கட்சி தலைவர் Palanisamy அவர்கள் திமுகவை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அதிமுக கூட கூட்டணியில இருக்க பாஜகவும் திமுகவுக்கு எதிராக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய பாஜக அரசு தங்களோட ஆட்சியை ஒரு கருவியா எடுத்துக்கிட்டு மற்ற கட்சிகளை அவங்க தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க. இடி ரைட், இன்கம் டேக்ஸ் பிரச்சனைன்னு பல வழிகளில் எதிர்கட்சிகளை தாக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்க ஒரு அமைச்சர் வீட்டில் இடி ரைட் நடந்திருக்கு. அவர் யாரு, எதுக்காக இடி ரைட் நடந்துச்சுன்னு நாம இப்ப பார்க்கலாம். தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான ஐ பெரியசாமிக்கு தொடர்புடைய இடங்கள்ல அமலாக்கத்துறையினர் நேற்று அதிகாலையிலிருந்தே தீவிர சோதனை நடத்தியிருக்காங்க. சென்னை, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட பல இடங்கள்லையும் அவரோட வீட்லையும் ஐ பெரியசாமியோட மகனும் பழனி எம்எல்ஏவுமான I P செந்தில்குமாருக்கு சொந்தமான நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் இடத்துலையும் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனை நடத்தியிருக்காங்க. இதே மாதிரி ஐ பெரியசாமியோட மகள் இந்திராணிக்கு சொந்தமான இடங்கள்லையும் சோதனை நடந்திருக்கு. மொத்தமா ஆறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல அதிகாலையில இருந்தே நைட்டு வரைக்கும் பல மணி நேரம் நடந்த இந்த சோதனையில முக்கிய ஆவணங்கள் சிக்கியதா தகவல் வெளியாயிருக்கு. அமலாக்கத்துறையினரோட சோதனைக்கு திமுக கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. திண்டுக்கல்ல அமைச்சர் ஐ பெரியசாமியோட வீட்டுக்கு முன்னாடி திமுக தொண்டர்கள் குவிஞ்சிட்டு இருக்காங்க. அமலாக்கத்துறைக்கு எதிராக கண்டன கோஷங்களை அவங்க எழுப்பிட்டு இருக்காங்க. அங்க திமுக தொண்டர் ஒருவர் மண்ணெண்ணெய் ஊத்தி தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை பழிவாங்க மத்திய பாஜக அரசு அமலாக்கத்துறையை பயன்படுத்திட்டு இருக்கு. பாஜகவோட உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற இயக்கம் திமுக இல்லைன்னு சொல்லிட்டு முதல்வரும் திமுக தலைவருமான மு க stalin உம் கனிமொழி எம்பியும் சொல்லியிருக்காங்க. அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை முடிஞ்சதுக்கு அப்புறமா அமைச்சர் ஐ பெரியசாமி அமலாக்கத்துறை அதிகாரிகளை சிரிச்ச முகத்தோட கை கொடுத்து அனுப்பி வச்சிருக்காரு. இது தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இணையத்துல வைரலா பரவிட்டு இருக்கு. பொதுவா தங்களுக்கு சொந்தமான இடங்கள்ல வருமான வரித்துறையினர், அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்துனாங்கன்னா அரசியல்வாதிகளோட முகம் ரொம்ப இறுக்கமா இருக்கும். ஆனா அமைச்சர் ஐ பெரியசாமி நேத்து சிரிச்ச முகத்தோட இருந்தாரு. சோதனை முடிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்ப கூலா அவர் சிரிச்சுக்கிட்டே அமலாக்கத்துறை அதிகாரிகளை வழி அனுப்பி வச்சாரு. இந்த புகைப்படத்தை திமுகவினர் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. இதுதான் திமுக, நாங்க எதற்கும் அஞ்சவும் மாட்டோம், அடி பணியவும் மாட்டோம், எங்க இயக்கம் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா கண்ணில் படுற வரைக்கும் இந்த புகைப்படங்களை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள்ல புகைப்படங்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க. நன்றி.